ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.3ல் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் மூணாவது கொஷினில் ரெண்டு கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? முற்றொருமைகளை பயன்படுத்தி சுருக்கன்னு கொடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா 3p கூட்டல் q 3p கூட்டல் 6ன்னு. அப்போது இது 3p, இங்கேயும் 3p இருக்குது. அப்போது இது எக்ஸுன்னு எடுத்துக்கோங்க. இங்கே q கொடுத்துக்குறாங்க, இங்கே 6. அப்போது இது ஏ, இது பின்னு எடுத்துக்கிறோம். அப்போ இது எடுத்துக்கணுங்கன்னா எந்த முற்றொருமையில் வரும்னு நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு முற்றொருமை வரும். ஏன்னா இது எக்ஸு, இது ஏ, இது பின்னா அது முற்றொருமை 1ல் தான் வரும். அப்போ பாருங்கள், x is equal to 3p, a is equal to q மற்றும் b is equal to 6 என்பதை பார்த்தீங்கன்னா x கூட்டல் a x கூட்டல் b is equal to x square கூட்டல் x a கூட்டல் b கூட்டல் ab இந்த ஃபார்முலாவில் வரும். அப்போது இந்த ஃபார்முலாவில் நம்ம அதை அப்படியே பிரதியிடணும். என்ற முற்றொருமையில் பிரதியிட. அப்போது x என்னது 3p, a வந்து q, அதுக்கப்புறம் x வந்து 3p, q b வந்து 6 is equal to x ஸ்கொயர்னா 3p whole square கூட்டல் எக்ஸுனா 3p, ஏ என்னது q கூட்டல் b வந்து 6, அப்போது q பெருக்கல் 6ன்னு வரும். பார்த்தீங்கன்னா எப்படி எழுதலாம்? 3 ஸ்கொயர் பி ஸ்கொயர் கூட்டல் 3p Q கூட்டல் 6, இது பெருக்குனிங்கன்னா கியூ ஆறுனே வரும். அப்போது இது பாருங்கள், 3 ஸ்கொயர்னால் 9, பி ஸ்கொயர் அப்படியே வரும், கூட்டல் 3p இது q கூட்டல் R is equal to QR. அப்போ பாருங்கள், இது 3p ரெண்டுத்துலேயும் நம்ம பெருக்கிடுங்க. அப்போது 9p square கூட்டல் 3p கியூன்னு வரும். 3p Q கூட்டல் இது ஆறால் பெருக்குங்கன்னா 3pr கூட்டல் கியூஆருன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது கடைசியாக எழுதலான்னா தர்ஃபோர் 3p கூட்டல் q 3p கூட்டல் R is equal to 9p square கூட்டல் 3pq கூட்டல் 3pr கூட்டல் கியூஆர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின் எந்த வடிவில் கொடுத்துக்கிறேன்? இது ஏ, இது பி, இதுவும் ஏ, இது பி. அப்போது ஏ கூட்டல் பி, ஏ கழித்தல் பி வடிவில் கொடுத்துக்கிறாங்க. அப்போ முற்றொருமை 4 வரும் இது. அப்போது ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் வடிவில் இருக்குது. அப்போது இது பார்த்தீங்கன்னா ஏ பாருங்கள், ஏ is equal to 3p மற்றும் B is equal to Q என்பதை இது எந்த வடிவில் இருக்குது? ஏ கூட்டல் பி, ஏ கழித்தல் பி is equal to, இது ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர் கழித்தல் பி ஸ்கொயர் என்ற முற்றொருமையில் பிரதி இட. அப்போது இது பார்த்தீங்கன்னா ஏ என்னது 3p, B வந்து q, அதே மாதிரி 3p கழித்தல் q is equal to இது பார்த்தீங்கன்னா 3p whole square கழித்தல் q whole square. அப்போது 3p ஸ்கொயர்னால் 3 ஸ்கொயர் பி ஸ்கொயர் கழித்தல் q square. அப்போது 3 ஸ்கொயர்னால் 9p square கழித்தல் q square. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ கடைசியான எழுதலாம், தேர்ஃபோர் 3p கூட்டல் q 3p கழித்தல் q is equal to 9p square கழித்தல் q square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும். அப்போ மூணாவதுல இருந்தது ரெண்டுத்துக்குமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான்.